Mayiladuthurai Ayyappan ஆலயத்தில் ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் 18 படிகள் அமைக்கப்பட்டு 40ஆம் ஆண்டு படி பூஜை மற்றும் 508 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வியாபாரி செட்டி தெருவில் சுவாமி ஐயப்பன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் 40வது ஆண்டாக இன்று சுவாமி ஐயப்பனுக்கு படிபூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுமார் 15 அடி உயரத்தில் செயற்கையாக 18 படிகள் அமைக்கப்பட்டன. அதன் மேல் சுவாமி ஐயப்பனின் பஞ்சலோக திருமேனி வைக்கப்பட்டு ஆராதனை செய்யப்பட்டது. முன்னதாக 508 பெண்கள் பங்கேற்ற குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து 18 படிகள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு படிக்கும் விசேஷமான பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு படி பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஐயப்ப சுவாமிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஐயப்பன் சாமி போல் வேடமடைந்து வந்து அனைவருக்கும் காட்சியளித்து அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. தொடர்ந்து குருசாமி தமிழரசன் தலைமையில் ஆனந்தக்குடி கலியமூர்த்தி, இளைய பெருமாள், கிருபாகரன், கோபு மற்றும் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
எல்லாம் பாக்கி பேர் அப்படியே உட்காருங்க, பாக்கி பேர் உட்காருங்க.
செல்லுங்கள். சுவாமியே சரணமையப்பா. அமைதியா இருங்க.
யானை முகமுடைய கணேசனை வணங்குகிறோம். சூர்பகர்ணாய நமக. ஓம் ஜோதியாய் எழுந்தருள்க அப்படின்னு குங்குமத்தை எடுத்து இது பொறுமையா செய்ய வேண்டியது. ஓம் ஆசனம் தந்தேன் அம்மா நமக. ஓம் மகா
சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம். இதை முடிச்சுட்டு அன்னதான நிகழ்ச்சி.
வீடுகளுக்கு செல்லலாம்.
சாமி, அவங்க வந்து விலை கையை ஒரு ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு அவங்க இடத்துல இருங்க. எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்க. இதை முடிச்சுட்டு அன்னதான நிகழ்ச்சி இருக்கு. நம்ம ஹைஸ்கூலுக்கு எதிர்ப்புறம் உள்ள.